Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நீங்கள் மாலை நேர உணவாக கொடுக்கலாம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் சட்டுன்னு சுலபமாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செய்யறதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு சுரக்காய் சின்னதாக எடுத்திருக்கேன். இதோட மேல் தோலை சீவிட்டு இதை கிரேட்டரில் துருவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இன்றைக்கி நான் செய்ய போகிற ரெசிபி வந்து ஒரு 3லேருந்து 4 பேர்கிட்ட நல்லா ஃபில்லிங்காக சாப்பிடலாம். அதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு சுரக்காயை நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்து மிக்சிங் பவுலில் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகள் அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ணி இஞ்சி துண்டு, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகை ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேங்க. அதை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. கடலைப்பருப்பு சேர்த்து செய்கிறப்ப நல்லா கிறிஸ்பியாகவும் சாப்பிட நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்துக்கங்க. பாருங்கள், உப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா கலந்த பிறகு இதோட பச்சரிசி மாவு ஒரு 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து மாவை நல்லா சாஃப்டாக இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. இதில் தண்ணீர் துளி கூட சேர்க்க வேண்டியது இல்லைங்க. சுரக்காய் துருவி சேர்த்துருக்கோம், கூடவே வெங்காயம் உப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். தண்ணீர் சேர்க்காம இது மாதிரி எந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா சாஃப்டாக இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. இப்போ பிசைஞ்சு எடுத்த மாவுலேருந்து சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அந்த சைஸுக்கு மாவு உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இவங்களை தட்டுறதுக்கு வாழையில் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அதில் நல்லா எண்ணெய் தடவிக்குங்க. இல்லாட்டி நீங்கள் பால் கவர் இல்லை பாலித்தீன் கவர் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெயை தடவிட்டு இது மாதிரி நல்லா மெலிசாக தட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட வருமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக ஓரங்கள் தடிமன் இல்லாமல் இது மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தட்டி எடுத்தவங்களை தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் மாவை அப்படியே திருப்பி போட்டுடுங்க. ஈஸியாக வரும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். வெயில் காலத்தில் ஏற்ற இந்த சுரக்காய் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்கள் காலை நேரத்துலேயும் செஞ்சு தரலாம், லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம், மாலை நேரத்துலையும் ஸ்நாக்காக செஞ்சு தரலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. ரெண்டு சைடுமே இது மாதிரி எண்ணெய் தடவிட்டு நல்லா ஓரங்கள்லாம் வெந்து வர்ற அளவுக்கு அடுப்பை மீடியமாக வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக எடுத்து இதே மாதிரியே மீதம் உள்ளதையும் தட்டி எடுத்து சுட்டு எடுத்துக்கோங்க.
ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சுரக்காய் சேர்த்ததே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா மேலே முறுவலாக உள்ளே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக அருமையாக இருக்கும். தினமும் இட்லி தோசைன்னு செஞ்சு அலுத்து போச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே பெருசாக தேவையில்லை. நம்ம சேர்த்த கடலைப்பருப்பு வெங்காயத்தோட மென்று சாப்பிட அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.